நம்ம வாழ்க்கையில சில வலிகள் இருக்கும். அதை யாருக்கும் சொல்லிட முடியாது. சொன்னாலும் புரியாத வலி. இந்த வீடியோ ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ இல்ல. உங்க இதயத்துக்கு புரியும் ஒரு குரல். இனி யாராலும் சரி செய்ய முடியாத நிலையில் நீங்கள் இருக்கலாம். ஏதோ ஒரு சம்பவமாகவோ, ஏதோ ஒரு காயமாகவோ, ஒரு வார்த்தை, ஒரு நம்பிக்கை, ஒரு மனிதன், ஒரு கனவு, ஒரு இழப்பாகவோ, ஒரு வலியாகவோ, ஒரு நினைவாகவோ, இதுல ஏதா வேணாலும் இருக்கலாம். அந்த ஒரு நேரத்துல உங்க மனசு முழுவதும் உடைந்து விட்டது போல தோன்றியிருக்கலாம். உங்களை உங்களுக்கே கூட பிடிக்காமல் போயிருக்கும். நான் தான் தவறா? எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா? இனி நான் வாழ்ந்து என்ன பயன்? அப்படி நினைத்து நீங்க அமைதியா அழுதுகிட்டு இருக்கலாம். அதுக்காக அழாதீங்கன்னு நான் சொல்லல. அழுங்க. அழுதால் அது பலவீனமா ஆயிடாது. அது உங்களோட உணர்வின் வடிகால். இந்த வலியிலிருந்து நான் எப்போ வெளியே வருவேன்? என் வாழ்க்கை இனிமேல் மாறுமா? என்னால இனிமேலும் வாழ முடியுமா? இப்படியெல்லாம் நீங்க இப்போ நினைக்கிறீங்க. ஏன் மாறாது? ஆமாம், கண்டிப்பா மாறும். அதுவுமில்லாமல் அது உங்களுக்கு நடக்கவும் போகுது. அது முடிவு இல்ல, ஒரு புது தொடக்கம். உங்களுக்கு தெரியாமல் ரொம்ப மெதுவாக உங்களுள் ஒரு மாற்றம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நீங்கள் இப்போ மனது அளவுல உடைஞ்ச மாதிரி இருந்தாலும் உங்கள் ஆன்மா மண்ணின் ஆழத்துல விதை புதைக்கப்படுவது போல சற்றே அமைதியா வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது தன்னோட வலிமைய திரட்டி மண்ணை உடைத்து மேலே வர காத்துட்டு இருக்கு. அது உங்களை உடைக்க வரல, அது உங்களை உருவாக்க வருது. ஒரு விதமான இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயம் உங்க வாழ்க்கையை மாற்றும் நேரம் வரப்போகுது. ஒரு உண்மை என்னன்னா, உங்களை யாரும் காப்பாற்ற வரமாட்டாங்க. ஏனெனில் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அதிசயங்கள் வெளியில் இருந்து வராது. அவை உங்களுள் பிறக்கும். ஒரு நாள் உங்களுக்கு தெரியாம ஒரு நேரம் வரும். நீங்கள் உங்களையே வேற மாதிரி பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஒரு சின்ன உணர்வு, ஒரு சின்ன புரிதல், உங்களுக்கே தெரியாம மெதுவா அந்த காயம் ஆற ஆரம்பிக்கும். அப்போ நீங்க புரிஞ்சுக்குவீங்க, யாரும் உங்களை காப்பாற்ற வரல, நீங்க தான் உங்களை காப்பாத்தினீங்க. அந்த நாள் வரும்போது இதுக்கெல்லாம் நீங்கள் நன்றி சொல்வீர்கள்.
நீங்கள் விழுந்ததற்கு வாழ்க்கை தண்டனை கொடுக்கவில்லை. மாறாக அது உங்களை புதிதாக உருவாக்கும் பயிற்சி கொடுக்கிறது. நெஞ்சை நெருடும் காயத்திலிருந்து உங்களின் பாதை மாறுகிறது. உங்களின் ஆற்றல் மீண்டும் உயிர் பெறுகிறது. நீங்க அனுபவிச்ச வலி நிச்சயம் உங்களை உயரம் எடுக்க வைக்கும். இப்போ நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள். ஆனா இந்த தனிமை உங்களுக்கு உண்மையான உங்களை காட்டும். யாரோ ஒருவர் உங்களை நம்பாமல் போயிருக்கலாம். யாரோ ஒருவர் உங்களை விட்டு போயிருக்கலாம். யாரோ ஒருவர் உங்களை காயப்படுத்தியிருக்கலாம். ஆனா உங்கள் ஆன்மா இன்னும் உடையல. உங்கள் கதை முடிஞ்சுடல. இன்னும் எழுதாத பக்கங்கள் இருக்கு. இன்னும் சொல்லாத வார்த்தைகள் இருக்கு. இன்னும் வாழாத நாட்கள் இருக்கு. இது அடுத்த சாப்டர்க்கான ஆரம்பம். அந்த சாப்டர் தான் வலிமை நிறைந்த உங்களுடைய சாப்டர். அந்த சாப்டர் தான் நீங்க யாருன்னு உலகத்துக்கும் உங்களுக்குள்ளும் திரும்ப நிரூபிக்கும் நேரம். இப்பையும் எதுவும் முடிஞ்சுடல. இன்னும் வாழ்க்கையில் ஆனந்தம் உங்களுக்கு காத்திருக்கிறது. எழுந்திரு. உன்னால் முடியும். அது உன் கையிலே இருக்கிறது. நீயே அந்த அதிசயம். நீயே அந்த ஒளி. நீயே அந்த புதிய தொடக்கம். நீ இன்னும் உயிரோடுதான் இருக்க. அதுவே பெரிய வெற்றி. மெல்ல மெல்ல ஒவ்வொன்றும் சரியாகிவிடும். Thank you for being here.